உனக்கும் ஆஹா எனக்கும் உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம். நீ கிடைத்து விட்டால் எனக்கு இல்லை வருத்தம். காதல் என்பது அன்பு, அன்பு என்பதே காதல். காதலியே காதலை நீ கற்றுக் கொள்ளாதே, நீ என்னிடமே அதை இலவசமாக பெற்றுக்கொள். அதுதான் எனக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. ஏனென்றால் நீ அப்போது தான் என்னோடு இணைந்து விடுவாய். இறுதி காலம் வரை நாம் இருவரும் ஒன்றாகவே வாழ்ந்திடலாம், நன்றாகவும் வாழ்ந்திடலாம். அதனால் தான் சொல்கிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.